Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின்குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் நயனம் நவரச நிலையம். கவிதையின் நவரசத்தை கண்கள் ஆஸ்வாதம் செய்வதை சொன்ன பின் அந்த கண்களிலேயே எப்படி நவரசங்களும் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் தாண்டவம் ஆடுகின்றன என்று சொல்கிறார். ஸ்லோகம் ஐம்பத்தி ஒன்னில் சிவே ஸ்ருங்கார்த்தா தத் இதர ஜனே குத்சன பரா சரோஷா கங்காயாம் கிரிச சரிதே விஸ்மயவதி ஹரோஹிப்யோ பீதா சரசிருக சௌபாக்கிய ஜனனி சகீசு ஸ்மேரா தே மயி ஜனனி திருஷ்டி சகருணா. கண்ணில்தான் எல்லா ரசமும் தெரியும். சகல உணர்ச்சிகளையும் பிரதிபலிப்பது அதுதான். காதால் ஒரு பாவத்தையும் காட்ட முடியாது. உதடு ஒரு தினுசாக துடிப்பதிலிருந்து கோபத்தையும் இன்னொரு தினுசில் துடிக்குமானால் துக்கத்தையும், சிரிப்பிலே நெளிந்தால் சந்தோஷத்தையும் தெரிந்து கொள்ளலாம். மூக்கை உறிஞ்சினால் துக்கம் மட்டும் தெரியும். சகல பாவங்களையும் தெரிவிப்பது கண்தான். காமமா, கருணரசமா, கோபமா, வீரமா, அசூயையா, அருவருப்பா, பயமா, சாந்தமா, அத்தனைக்கும் மனசின் கண்ணாடியாக வெளியில் பாவத்தை காட்டுவது கண். நாடக நவரசங்களில் சோகம் என்ற அர்த்தத்தில் வரும் கருணரசம் மட்டுமில்லாமல் பகவானுடைய அம்பாளுடைய கருணை இருக்கிறதே, அந்த அருளையும் கருணா கடாட்சம் என்று விசேஷமாக காட்டுவது கண்தான். சைத்திரிகன் உருவங்களை போடும்போது மனசின் பாவத்தை காட்ட கண்ணைத்தான் சரியாக கவனமாக போட வேண்டும். கொஞ்சம் மொழியை மாற்றிவிட்டால் பாவமே மாறிவிடும். அதே மாதிரிதான் நாட்டியமாடுகிற நடி நடிகன் ஆகியவர்களும் கண்கள் எப்படி எந்த பாவத்திற்கு இருக்கணுமோ அதையே முக்கியமாக கவனித்து அபிநயிக்கணும். இங்கே இந்த லோக நாடகத்தை எல்லாம் பண்ணுகிற சாட்சாத் பராசக்தியின் கண்களில் நவரசமும் கொட்டுவதை சொல்கிறார். ஸ்ருங்கார ரசம் அதில் எப்போது நிறைகிறது? எவருக்கும் தெரியக்கூடியதுதான். பரமேஸ்வரனிடத்தில் தான் அம்பாளுக்கு ஸ்ருங்காரம். சிவே ஸ்ருங்காரார்த்தா ஆர்த்ரா என்றால் நனைந்தவள். சிவன் விஷயமாக ஸ்ருங்கார ரசத்தில் ஊறி நனைந்தவள் சிவே ஸ்ருங்கார ஆர்த்தா. ஸ்படிக வெளுப்பான அவரை தன் அருணகாந்தியில் முழுக்கி அவரையே ஸ்ருங்கார ரசத்துக்கு மூர்த்தியாக்கி விட்டாள் என்றும் இன்னொரிடத்தில் ஸ்லோகம் தொண்ணூற்றி இரண்டு சொல்லி இருக்கிறார். ஒன்றை கண்டவுடன் விரும்பி சேர்த்து கொள்வது ஸ்ருங்காரம். இதற்கு நேர் எதிர் ஒன்றை பார்த்த மாத்திரத்தில் அருவருத்து விலகுவது ஸ்ருங்காரத்திற்கு ஆப்போசிட். கோபத்தில் பிறக்கும் ரௌத்ரம் அல்ல. கோபிப்பதற்கு காரணம் உண்டு, ஸ்ருங்காரத்துக்கு காரணம் இல்லை. காதலுக்கு கண்ணில்லை என்கிறார்கள். இதே மாதிரி காரணம் இல்லாமலே ஏற்படுவது அருவருப்புதான். ஒரு மரவட்டையை பார்த்தவுடன் அது நமக்கு ஒரு கெடுதலும் உண்டு பண்ணாமல் எங்கேயோ போகிறது என்றாலும் கூட காரணமே இல்லாமல் உடம்பு கூசுகிறதல்லவா? இதுதான் ஸ்ருங்காரத்துக்கு எதிர். இதற்கு பீபத்ச ரசம் என்று பெயர். சீ என்று அருவருத்து தள்ள வேண்டிய அசிங்க குணங்கள் நிறைந்த நம்மையும் தாயாக கிட்ட சேர்த்து கொள்ளும் அம்பாளுக்கும் பீபத்சம் உண்டா? உண்டு. ஒரே ஒரு சந்தர்ப்பத்தில் உண்டு. ஈஸ்வரனுக்கு அந்நியமான மற்ற புருஷர்கள் குழந்தைகளாக அவளிடம் வராமல் வேறே தினசில் வந்தால் அவளுக்கு அருவருப்பு தாங்காது. அப்போது அவள் கண்களில் பீபத்சம் தெரிக்கும். அந்த சிவனே இவளை சோதிப்பதற்காக வேறே வேஷம் போட்டு கொண்டு வந்து சிவ நிந்தை பண்ணின போது அம்பாளுக்கு ஏற்பட்ட பீபத்சத்தை காளிதாசன் குமார சம்பவத்தில் ரசமாக வர்ணித்திருக்கிறார். தத் இதர ஜனே குத்சன பரா. தத் இதர, அந்த சிவனை தவிர இதரமான ஜனே சகல ஜனங்களிடமும் குத்சன பரா அருவருப்பு கொண்டவள். குத்சனம் என்பது பீபத்சத்தை குறிக்கிறது. இம்மாதிரி சந்தர்ப்பத்தில் பீபத்சம் தொனிக்க பார்ப்பாள் அல்லது பார்வையை மூடிக்கொள்வதாலேயே ரசத்தை தெரிவித்து விடுவாள். அம்பாள் கண்ணில் ரௌத்ரம், கடும் கோபம் என்ற ரசம் எப்போது தெரியும்? சரோசா கங்காயாம். ரோஷமும் ரௌத்ரமும் ஒன்றுதான். இன்னொரு ஸ்திரீயை கங்கையை ஈஸ்வரன் தலைக்கு மேல் தூக்கி வைத்து கொண்டிருக்கிறானே, அவளை பார்த்தால்தான் இவளுக்கு ரோஷம் ரௌத்ரம் பொங்குகிறது. சக்களத்தி காய்ச்சல். கலத்திரம் என்றால் பெண்டாட்டி, சகலத்ரி இன்னொரு பெண்டாற்றி.
சகலத்திரிதான் சக்களத்தியாகிவிட்டது. தனக்கு உடம்பிலே இடது பாதியை மட்டும் கொடுத்துவிட்டு கங்கையை தலையிலே வைத்து தாங்குகிறானே பதி. இதற்காக பதியிடம் கோபம் வரவில்லை. பதிவிரதை அல்லவா? கங்கை மேல்தான் கோபம் பொங்குகிறது. மனுஷ்ய பாவத்தில் அம்பாளை வைத்து சொல்லி இருக்கிறது. அத்புதம் என்பது ஒரு ரசம். அதிசயமான விஷயங்களை பற்றி உண்டாகிற வியப்புதான் அது. அம்பாளின் நேத்திரத்தில் அத்புத ரசம் தெரிவது எப்போதென்றால் கிரிச சரிதே விஸ்மயவதி. விஸ்மயம் என்றால் வியப்பு. கிரீசன் என்றும் கிரிசன் என்றும் ஈஸ்வரனுக்கு இரண்டு பெயர்கள். கிரீசன் என்றால் கைலாசகிரியின் ராஜாவாயிருப்பவர் என்று அர்த்தம். கிரிசன் என்றால் கைலாசகிரியில் இருக்கிறவர் என்று அர்த்தம். கைலாசநாதனான ஈஸ்வரனின் சரித்திரங்களை, லீலா விருத்தாந்தங்களை கேட்க கேட்க, நினைக்க நினைக்க அவர் செய்திருக்கிற அற்புதங்களில் அம்பாள் அப்படியே விஸ்மயமயமாகி விடுகிறாள். சிவலீலைகளுக்கு முடிவே இல்லை. சிவ லீலார்ணவம் என்றே நீலகண்ட தீட்சிதர் எழுதியிருக்கிறார். அர்ணவம் என்றால் சமுத்திரம், திரிபுர சம்ஹாரம், மன்மத தகனம், கஜாசுரவதம், காலசம்ஹாரம், அந்தகாசுரவதம், ஹாலாகல விஷபானம், பிக்ஷாடனம், நடராஜ தாண்டவம், ஹாலாசிய லீலை என்றே அறுபத்து நாலு இப்படி எத்தனையோ இந்த சரித சரித்திரத்திலிருந்துதான் சிவானந்த லகரி பெருகுகிறது என்று அந்த பெயருள்ள ஸ்தோத்திரத்தில் ஆச்சாரியால் சொல்லி இருக்கிறார். காரியமே இல்லாதவன் இப்படி கணக்கு வழக்கில்லாமல் லீலை பண்ணும்படி ஆக்கினவள் அம்பாள்தான் என்றே இந்த சௌந்தரிய லகரி ஆரம்பித்தது. அவருடைய லீலா காரியத்திலே இருக்கிற அற்புதத்துக்காகவே அம்பாள் வியப்படைந்தாள் என்றால் ஸ்தாணுவான பட்டக்கட்டையான அவரை இப்படி அவள் செய்த அற்புதம் நமக்கு அதைவிட வியப்பாய் இருக்கிறது. அப்புறம் பயானகம் என்பதான பயரசம், அபயஸ்வரூபம் அம்பாள். பல தினுசில் பயந்து பயந்து சாகிற நம் அத்தனை பேருக்கும் அவள்தான் புகலிடம். உன் பாதமே அபய வரப்பிரதம் என்று நம் ஸ்தோத்திர ஆரம்ப ஸ்லோகம் ஒன்றிலேயே பார்த்தோம். அவளுக்கு மாயவரத்தில் அபயாம்பிகை என்றே பேர். அப்படிப்பட்டவள் பயானகத்திற்கு ஆளாவதும் உண்டா? ஓ, உண்டு. இத்தனை விளையாட்டு மாதிரி அப்படியும் ஒன்று. சிவலிங்கத்தை சுற்றி கொண்டு நாகர் என்று பாம்பு இருக்கிறதே, அது அம்பாள்தான். பிரதி ஜீவனிலும் அவளே குண்டலினி பாம்பாய் இருக்கிறாள். அப்படிப்பட்டவள் பரமேஸ்வரன் மேலே போட்டு கொண்டிருக்கிற பாம்புகளை பார்த்தாலே பயந்து நடுங்குவாளாம். இப்படியொரு லீலை. ஹராஹிப்யோ பீதா, ஹர ஈஸ்வரனுடைய, அஹிப்யோ பாம்புகளிடம், பீதா பயந்தவள். அப்புறம் வீர ரசத்திற்கு வருகிறார். மகிஷாசுர பண்டசுராதிகளின் வதத்தில் வீர ரச விக்கிரகமாக ஆனவள் அம்பாள். ஆனால் சாகடிக்கிற கொடுமையை அம்பாளோடு சேர்த்து சொல்ல ஆச்சாரியாளுக்கு மனசு வரவில்லை போலிருக்கிறது. அதனால் தாமரை பூவின் சோபையை வெல்வதிலேயே அம்பாளின் நேத்திரம் வீர ரசம் காட்டுவதாக சொல்லி இருக்கிறார். வெல்வது என்பதற்குள் இருக்கிற சண்டையம்சங்கூட வேண்டாமே என்றோ என்னமோ தாமரையின் சோபையை வெல்பவளே என்காமல் தாமரையின் சோபையை பிறப்பிப்பவளே, சரசிருக சௌபாக்கிய ஜனனி என்றே சொல்லி இருக்கிறார். சிவப்பு நிறமே வீரத்தை காட்டுவது, தாமரை சிவப்பு. அதனால் சிவப்பை பிறப்பிக்கிறாள் என்றாலே வீர ரசம் பொழிகிறாள் என்று அர்த்தம் என்று பெரியவர்கள் எடுத்து காட்டியிருக்கிறார்கள். ஜனனி என்பதற்கு பதில் ஜயினி, உஜ்ஜயினி என்பதில் வருகிற மாதிரி ஜயினி என்று பாடபேதம் இருக்கிறது. இங்கே தாமரையின் சோபையை ஜெயித்தவளே என்று ஸ்பஷ்டமாகவே வீரத்தை தெரிந்து கொள்ளும் படியாக அர்த்தம் ஏற்படுகிறது. தாமரையின் சோபையை அம்பிகையின் கண்கள் உண்டாக்குவதனாலும் சரி, ஜெயிப்பதனாலும் சரி, இது நேராக அந்த நேத்திரங்களே பண்ணுகிற காரியம் என்ற தனிச்சிறப்பு இருக்கிறது. இதுவரை பார்த்த மற்ற ரசபாவங்கள் வேறே காரியத்தை அல்லது விஷயத்தை முன்னிட்டு அம்பாளுடைய நேத்திரத்தில் ஏற்பட்ட ரியாக்ஷன்கள் தான் இங்கேதான் தாமரையின் சோபையை உண்டாக்குவது அல்லது ஜெயிப்பது. நேராக அந்த நேத்திரமே பண்ணும் டைரக்ட் ஆக்ஷன். ஹாஸ்ய ரசம் வேண்டாமா? காமெடி என்கிறார்களே, வாழ்க்கையே ட்ராஜடியாக இருக்கிற நமக்கு அதுதானே நிறைய வேண்டியிருக்கிறது. அதையும் சொல்கிறார்.
சகீசு ஸ்மேரா, சகிகளிடத்தில் அம்பாள் சிரித்து பேசி ஹாஸ்யம் பண்ணுகிறாளாம். அது அவள் கண்ணிலே பிரதிபலிக்கிறது. குறும்பு பார்வை என்று இதைத்தான் ரொம்பவும் ரசித்து சொல்வது. இதுவரை ஸ்ருங்காரம், பீபத்சம், ரௌத்ரம், அத்புதம், பயானகம், வீரம், ஹாஸ்யம் என்று ஏழு ரசம் பார்த்து விட்டோம். நவரசம் என்றால் இரண்டு பாக்கி. அவை கருணரசமான சோகமும் சாந்தரசமும் ஆகும். ஆனந்த ஸ்வரூபிணியான அம்பாள் மற்ற ரசங்களை விளையாட்டுக்கோசரம் நடித்து காட்டுவதாக சொன்ன மாதிரி கூட சோகத்தை காட்டினாள் என்று ஆச்சாரியாளுக்கு சொல்ல வரவில்லை. தக்ஷ யஜ்ஞத்திலே அவள் ரொம்ப துக்கப்பட்டு குமுறி குமுறி அழுதிருக்கிறாள். இன்னும் அநேக புராண கதைகளில் பல சந்தர்ப்பங்களில் ஈஸ்வரன் அவளை சபித்ததாகவும் அப்போதெல்லாம் அழுது மன்னிப்பு கேட்டுக்கொண்டாள் என்றும் இருக்கிறது. ஆனால் பகவத் பாதாளுக்கு அது எதையும் எடுத்துக்கொள்ள மனசு வரவில்லை. அதனால் முன்னே ஸ்லோகம் நாற்பத்தி ஏழில் அம்பாள் ஜனங்கள் சம்சாரத்தில் பயப்படுவதை பார்த்து தானும் விசனப்பட்டு அதை போக்கினாள். புவன பயபங்க வியசனினி என்று சொன்னாரே, அதாவது அவளுடைய கருணையால் கொஞ்சம் சோகம் அடைந்ததாக சொன்னாரே, அப்படியே இங்கேயும் கருணாரசத்தை கருண ரசத்துக்குள் சேர்த்து காட்டி விடுகிறார். அம்பாள் ஒருத்தனிடம் கருணாரசத்தை பொழிகிறாள் என்றாலே அதில் இம்ப்ளைடாக உட்கிடையாக என்ன இருக்கிறது? அவனை பார்த்து ஐயோ பாவம் என்று அனுதாபம் கொண்டு அவனை தூக்கி விடுகிறாள் என்றுதானே அர்த்தம். ஒருத்தன் சோகமான கருண நிலையில் திண்டாடுகிற போது அவனிடம் சிம்பதியால் தான் அவள் கருணா கடாட்சம் பொழிகிறாள். இந்த சிம்பதியிலேயே அவளும் அவளுடைய சோகத்தை கருணரசத்தை ஷேர் பண்ணி கொள்கிறாள் என்றும் ஏற்பட்டு விடுகிறது. இப்படி ரொம்ப சூக்ஷமமாக கருணாரசத்தின் மூலம் அம்பாளின் சோகானுபவத்தை சொல்கிறார். அதோடு ரொம்பவும் உருக்கமாகவும் சொல்கிறார். ஆச்சாரியாளுக்கே தீன ஜனங்களிடம் இருக்கும் சிம்பத்தியாலும் கருணையாலும் தாமே அவர்களுக்கு பிரதிநிதியாகி விடுகிறார். இப்படி ஆகி தம்மை வைத்து எல்லோருக்கும் அம்பாளின் கருணையை பிரார்த்திக்கிறார்.
தே மயி ஜனனி திருஷ்டி சகருணா. சாக்ஷாத் தாயாராக இருக்கிற ஜனனி, பல ரசங்களை காட்டும் உன் திருஷ்டி என் விஷயத்தில் கருணை நிறைந்ததாக இருக்கிறது என்று அர்த்தம். முன்னே எல்லாம் ந ந எங்களுக்கு எங்களுக்கு என்று எல்லோருக்காகவும் பிரார்த்தித்த ஆச்சாரியால் இங்கே தைன்யமாக தீன நிலையில் அம்பாளின் கருணையை பெறுவதில் மட்டும் மயி எனக்கு என்று தம் ஒருவருக்கு மாத்திரம் அதை சொத்தாக்கி கொள்வதில் ஆழ்ந்த உள்ளர்த்தம் இருக்கிறது. இங்கே அவரே அத்தனை ஜன சமூகத்திற்கும் பிரதிநிதியாகி இருக்கிறார். அதனால் அவரொருத்தருக்கு என்பதே அத்தனை பேருக்கும்தான். இந்த ஸ்லோகத்தை சொல்கிற அத்தனை பேரையும் இதே பிரார்த்தனையை பண்ண வைத்து அம்பாளுடைய கருணா கடாட்சத்துக்கு ஸ்பெஷல் ரைட் உள்ளவர்களாக செய்து விடுகிறார். மற்ற ரசங்கள் யார் யாரையோ குறித்து அம்பாளுக்கு ஏற்பட அந்த கருணை ஒன்றுதானே மயி என்னிடம் என்று பிரார்த்திக்கிறவன் விஷயமாகவே ஏற்படுகிறது. சரி, சாந்த ரசத்தை சொல்லாமலே எட்டு ரசத்தோடு ஸ்லோகம் முடிந்து விட்டதே, நவரசம் இல்லையே. இந்த எட்டு ரசங்களையும் ரசித்து தன்மயமாகும் போது ஏற்படும் நிலை இருக்கிறதே, அதுவே சாந்த ரசம். பேசிக்காக அடிப்படையில் அம்பாளே அதுதான். சிவமாக அவள் இருக்கிற நிலை அதுவே. இதைத்தான் இந்த ஸ்லோகத்தில் முதல் வார்த்தை சிவே என்று இருப்பதே குறிக்கிறது என்று சொல்லலாம். ஸ்தோத்திர ஆரம்பத்தில் சிவன் சக்தி இல்லாவிட்டால் அசையாமல் சாந்தனாய் இருக்கணும் என்று சொன்னவர் இங்கே சிவே என்று ஆரம்பிப்பதால் அந்த சாந்த நிலைதான் அசைந்து கொடுத்து அப்புறம் சொல்கிற எட்டு ரசங்களாகவும் பரிணமித்தது என்ற பெரிய தத்துவம் தெரிவிக்கப்படுகிறது. அவளை காரிய பிரம்மம் என்றே வைத்து ஸ்தோத்திரம் முழுதும் பண்ணிக்கொண்டு போயிருப்பதால் இப்படி சாந்தத்தை நாசுக்காக கோடி காட்டிவிட்டு விடலாம் என்று ஆச்சாரியால் நினைத்திருப்பார் போலிருக்கிறது. விசேஷம் என்னவென்றால் ஸ்தோத்திரத்தின் முதல் ஸ்லோகம் சிவ என்று ஆரம்பிக்கிறதென்றால் சிவே என்று ஆரம்பிக்கிற இந்த ஸ்லோகம் சரியாக பேர் பாதி முடிந்து வருகிற ஐம்பத்தி ஓராவது ஸ்லோகமாக இருக்கிறது. நாலு வேதங்களின் நடுமத்தியில் நடுநாயகமாக சிவ நாமம் வருகிறார் போலவே இந்த சௌந்தரிய லகரியிலும் வைத்து ஆச்சாரியால் அனுகிரகித்திருக்கிறார்.
ரசம் எட்டுத்தான், சாந்தம் ரசமே இல்லை. அனுபவிக்கிறவன் அனுபவம், அதன் உணர்ச்சி, கிளர்ச்சி இதுகளை தூண்டி விடுகிற விஷயங்கள் எல்லாம் சேர்ந்தால்தான் ரசம். இதெல்லாம் ஒன்றுமில்லாமல் அப்படியே அடங்கி ஒடுங்கி மௌனமாக கிடக்கும் சாந்தம் பெரிய அனுபவமாகவே இருந்தாலும் அதை ரசம் என்று எப்படி சொல்வது என்று ஆலங்காரிகர்களில், அலங்கார சாஸ்திரக்காரர்களில் சில பேர் ஆக்ஷேபித்திருக்கிறார்கள். இதற்கெதிராக அவர்களிலேயே சிலர் மற்ற ரசங்களுக்கு உள்ளது போலவே சாந்தத்தை உண்டாக்குகிற சந்தர்ப்பம், பேக்ரவுண்ட், பின்னணி முதலியவை இன்னின்ன, அதை மேலும் தூண்டி விடுகிறவை இன்னின்ன, இந்த பாவத்துக்கு அறிகுறிகளாக இன்னின்ன இருக்கின்றன, இந்த மூல பாவத்துக்கு துணையாக இன்னின்ன உபபாவங்கள் இருக்கின்றன என்றெல்லாம் சவிஸ்தாரமாக சொல்லி இதுவும் ரசம்தான், இதுதான் ரசங்களுக்கெல்லாம் ரசம் என்கிறார்கள். இப்படி இரண்டு ஸ்கூல்கள், மரபுகள் போன ஸ்லோகத்தில்தான் பார்த்தோம். ஆச்சாரியால் நவரசாஸ்வத தரளவ் என்றதை. அடுத்தே இந்த ஸ்லோகம் அம்பாளுடைய கண்களில் நாடக ரசங்கள் வெளியாவதை பற்றி செய்திருக்கிறார் என்றால் இங்கேயும் நவரசமாக சாந்தத்தையும் சேர்த்துத்தானே சொல்லியிருப்பார். இன்னொரு கன்ஃபர்மேஷன் கூட இதற்கடுத்த ஸ்லோகத்திலிருந்தே கிடைக்கிறது. அங்கே ஸ்லோகம் ஐம்பத்தி இரண்டில் மன்மதன் தன்னுடைய பானமாக அம்பாளுடைய பார்வையையே ஆக்கி பரமசிவன் மேலே போட்டு அவருடைய சாந்த ரசத்தை விரட்டி அடிக்கிறான் என்கிறார். புறாம் பேத்து சித்த பிரசம ரச வித்ராவண புராரியான சிவனின் மனசிலுள்ள பிரசம ரசத்தை விரட்டி என்கிறார். சமம் என்றால் மன அடக்கம், அதிலிருந்துதான் சாந்தி என்ற வார்த்தையே வந்தது. சாந்தி என்பதை சிறப்பித்து பிரசாந்தி என்கிறோமல்லவா, அப்படி சமத்தை சொல்வதே பிரசமம். பிரசமரசம் என்றால் சாந்த ரசமேதான். முந்தி மூலாதாரத்தில் ஆனந்த பைரவ பைரவிகள் நடனத்தை சொன்னபோதும் ஸ்லோகம் நாற்பத்தி ஒன்று நவரச மகா தாண்டவ என்றே ஸ்பஷ்டமாக சொன்னார். ஆனபடியால் ஆச்சாரியால் நவரச கொள்கையை ஒப்புக்கொண்டவரே என்று நிச்சந்தேகமாக தெரிகிறது. ஆனாலும் சக்தி என்றே சொல்லப்படுபவள் சாந்தமாகிவிட்டாள் என்றால் அவளுடைய அசைப்பு அவளுக்கே போய் ஆரம்ப ஸ்லோகத்து சிவன் மாதிரி அவளும் ஸ்தம்பித்து கிடப்பதாகி விடுமே என்று விஸ்தாரம் பண்ணவில்லை போலிருக்கிறது. சில பேர் எட்டு ரசம்தான் என்று சொன்னால் வேறு சில சாந்தத்தை மட்டுமின்றி வாத்சல்யத்தையும் தனி ரசமாக சொல்லத்தக்க கணம் அதற்கு உண்டு என்ற அபிப்பிராயத்தில் அதை பத்தாவது ரசமாக சேர்க்கிறார்கள். மயி ஜனனி திருஷ்டி சகருணா என்பதாக ஆச்சாரியால் அவளை தாய் என்று சொல்லி தம்மை குழந்தையாக்கி கொள்வதிலேயே அந்த வாத்சல்ய ரசமும் வந்துவிடுகிறது. ஆக எட்டு ரசங்களை வெளிப்படையாகவும் இரண்டை சூசனையாகவும் ஒரே ஸ்லோகத்தில் அம்பாளின் ஒரே அவயவ விஷயமாக சம்பந்தப்படுத்தி ஆச்சாரியால் புலமையை காட்டியிருக்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம்.